கூட்டுறவு சங்க பணியாளர்களுக்கு விரைவில் சம்பள உயர்வு அறிவிப்பு வெளியிடப்படும் என்று அமைச்சர் மனோ தங்கராஜ் தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் பதினெட்டு புதிய அறிவிப்புகளை வெளியிட்ட அமைச்சர் மனோ தங்கராஜ் பால் சங்கங்கள் லாபத்தில் இயங்கி வருவதாக தெரிவித்தார். ஆவின் நிர்வாகத்தில் அகவிலைப்படி ஏற்றத்தாழ்வு கட்டுப்பாட்டில் உள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். கூட்டுறவு சங்க பணியாளர்களுக்கு விரைவில் சம்பள உயர்வு குறித்த அறிவிப்பு வெளியிடப்படும் என்று அமைச்சர் மனோ தங்கராஜ் தெரிவித்துள்ளார்.
கிராமத்தில் வேலை செய்யக்கூடிய பணியாளர்கள் அவருடைய கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ள வேண்டும், அவர்களுக்கு சம்பள உயர்வு கொடுக்க வேண்டும் என்று கூறினார். அதற்காக ஒரு உயர்மட்ட குழுவை நியமித்து அவருடைய பரிந்துரை பரிந்துரைகளை நாங்கள் பெற்றிருக்கின்றோம். அந்த பரிந்துரைகள் அரசின் பரிசீலனையில் இருக்கிறது. வெகு விரைவில் அந்த சம்பள உயர்வு கூட்டுறவு சங்க பணியாளர்களுக்கு அறிவிக்க இருக்கின்றோம் என்ற செய்தியையும் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன்.
கூட்டுறவு சங்கங்களுக்கு பால் கேன்கள், பால் அளவை உபகரணங்கள், பதிவேடுகள் மற்றும் பால் பரிசோதனை கருவிகள் ஆகியவை வழங்கப்படும் என்றும் அமைச்சர் மனோ தங்கராஜ் குறிப்பிட்டுள்ளார். அண்ணா கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் நல நிதி திட்டத்தின் கீழ் பால் உற்பத்தியாளர்களுக்கு வழங்கப்படும் இழப்பீடு மற்றும் இதர நிதியுதவிகள் உயர்த்தி வழங்கப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.